السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை கொடுத்து அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்கள் தடைகள் இருந்தால் அல்லாஹ் அந்த தடையை போக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தை நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் ஒரு வசனத்தை சொல்லுகிறார். கமஸலி ஷைத்தானி இத கால லில் இன்சானி குஃபுர் ஃபலம்மா கஃபர கால இன்னி பரீஉம் மின்க இன்னி அகாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன். இந்த வசனத்திற்கு பின்னால் ஒரு நிகழ்வு ஒன்றை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றார். இந்த வசனத்துடைய பொருள் என்ன அப்படின்னா, ஷைத்தான் வந்து மனிதர்கிட்ட சொல்லுவான், நீங்க அல்லாஹ்வை நீங்கள் நிராகரித்து நீங்கள் இணை வையுங்கள் என்று சொல்லுவான். அப்படி இணை வைத்து விட்டால் அவன் சொல்லுவான், உன்னை விட்டு நான் நீங்கிட்டேன்பா, என் ரப்பிட்ட நான் வந்து பாம்படிப்பு தேர்றேன்னு சொல்லி அவன் செய்யாத மாதிரி அவன் ஒதுங்கிடுறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இதனுடைய பின்னணியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு செய்தி சொல்றாங்க. என்ன அப்படின்னா, பனு இஸ்ரவேல் காலத்துல பர்சீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், மா மனிதர், கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக வணங்கி கொண்டிருக்கிறார் இறைவனை. இறைவனை 70 ஆண்டுகளாக வணங்கி கொண்டிருக்கிற இவரை சைத்தான் எப்படியாவது வழிதவர செய்யணும்னு ஆசைப்படுறான். எவ்வளோ முயற்சி பண்றான், அவனால கெடுக்க முடியல. இப்போ பெரிய சைத்தான் என்ன செய்யணும் அப்படின்னா, தன்னுடைய பிச்சிலங்களை கூப்பிட்டு, தன்னுடைய குட்டிகளை எல்லாம் கூப்பிட்டு, எப்பா அந்த பர்சீசன் வாழ் இருக்கிறாரு, அந்த ஆள் 70 வருஷமா இறைவனை வணங்கி இறைவனை இணங்கி விட்டார், இறைவனின் பொருத்தத்தை பெற்று விட்டார், அந்த ஆளை எப்படியாவது கெடுக்க நினைக்கிறேன், என்னால் கெடுக்க முடியலையாப்பா, நீங்க யாராவது கெடுத்தா உங்களுக்கு சன்மானம் தர்றேன் அப்படின்னு சொல்லி பரிசு அறிவிக்கிறான். இன்னைக்கு பரிசு அறிவிச்சா மக்கள் ஏமாறுறாங்கல்ல, நம்ம மக்களே பாருங்களேன், ஏதாவது ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ போட்டால் அது டேட்டு முடிஞ்சா முடியலாம் பார்க்கறது இல்லை, உடனே போய் ஏமாந்து வாங்கிடுறோம். சில மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா வெளியே என்ன நிறைய பொருள் போட்டு இது 500 ரூபான்னு போட்டிருப்போம். அந்த பொருள் அசலில் தனித்தனியாக வாங்கினா ஒரு 1000 ரூபா வரும், 500 ரூபா போட்டிருப்போம். நம்ம போனோம்னு சொன்னால் 500 ரூபாய்க்கு பொருளை வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்து பார்த்தா 10 நாள் டேட்டு முடிஞ்சிடும், யூஸ் பண்ணக்கூடாதுன்னு போட்டுருவான். இப்போ சலுகைகளை அறிவிச்சு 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 மனுஷன் ஏமாத்துற பழக்கம் இன்னைக்கு இல்லை, அது சைத்தானுடைய பழக்கம் கூட. இப்போ சைத்தான் என்ன செஞ்சான் அப்படின்னா, இந்த பரிசை கெடுக்கணும் அப்படின்னு உடனே பரிசு தாரணும்னா கூட்டு சைத்தானுங்கல்ல, ஒரு சைத்தான், அந்த சைத்தான் பேர் என்னன்னா அபியல். அபியல்னா வெள்ளைன்னு அர்த்தம். அந்த அபியலுங்கிற சைத்தான் சொன்னா, நான் கெடுக்கிறேனே அப்படின்னா, கெடுக்கிறியா, முடியுமா, கெடுத்துரு, உனக்கு நான் நல்ல கிஃப்ட் தர்றேன் அப்படின்னு சொல்லி பெரிய சைத்தான் சொல்லுச்சு. இந்த அபியல் யார் அப்படின்னா, நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமோட தோற்றத்தில் வருவதற்கு முயற்சி பண்ணான். தன்னோட ரூபத்தை மாற்றி ரசூலுல்லாஹ்ட்ட வரும்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரெக்கையா ஒரு அடி அடிச்சாங்க பாருங்க, அடிச்சு அங்கிருந்து இந்தியாவில் வந்து விழுந்தான் அப்படின்னு சொல்லி வரலாற்றில் எழுதப்படுது. இந்த சைத்தானை பொறுத்த வரைக்கும் எல்லா ரூபத்திலையும் வருவான். நாய், பன்னி, கழுதை, குதிரை, மனுஷன் எல்லா ரூபத்திலும் வரக்கூடிய ஆற்றலை சைத்தானுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்போ ஜிப்ரீலின் தோற்றத்தில் வரக்கூடிய அளவிற்கு அவன் முயற்சி செய்த பொழுது ஜிப்ரீல் அவன் தட்டு தட்டினாங்க, அவன் பறந்து வந்து இந்தியாவில் வந்தான் அப்படின்னு சொல்லி வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த அபியதுங்கிற சைத்தான் இந்த பர்சிசுடைய வணக்க ஸ்தலத்துக்கு வந்து கூப்பிடுறான், பர்சீஸ் பர்சீஸ் பர்சீஸுங்கிறான். அந்த ஆள் காதுல கேட்குற மாதிரி இல்லை. 10 நாள் கழிச்சு வந்து யாருப்பா என்ன கூப்பிட்டா அப்படின்னு கேட்கிறார். பார்த்தா என்னடா 10 நாள் கழிச்சு வந்து இந்த ஆள் என்னன்னு கேட்கிறார் அப்படின்னு உடனே அவர் கேட்டார், என்ன வேணும்? இல்லைங்க, உங்களோட வணக்கத்தில் நானும் கலந்து கொள்ளலாம்னு ஆசைப்படுறேன், உங்களோடு நான் சேர்ந்து வணங்கி இறைவன் அன்பை பெறலான் இருக்கிறேன் அப்படின்னு உடனே அவர் சொன்னாரு, வணக்கம் செய்கிறதுக்காப்பா என்னோட ஒத்து வராதுப்பா, இல்லை இல்லை உன்னை எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வா உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டார். இவர் வணங்க அவனும் வணங்க, அப்பப்போ இடையில செய்துனா கூப்பிட்டு சந்தேகம் கேட்கிற மாதிரி கூப்பிடுறது. யார? இந்த பர்சிஸுங்கிற வணக்கசாலியை இந்த அபியலுங்கிற சைத்தான் செய்து அப்பப்போ கூப்பிடுறது. இவர் கண்டுக்கிறதே இல்லை. எந்த அளவுக்குன்னா 40 நாளைக்கு ஒரு தடவை எப்பா என்னமோ கேட்டியப்பா சொல்லுப்பா அப்படிங்கிறது. 40 நாள் கழிச்சு கேட்டா யோசிச்சு பார்க்க, நம்ம ஒரு ஆளை கூப்பிடுறோம், கூப்பிட்டு காதில் கேட்கலன்னா ரெண்டாவது கூப்பிடுவோம், ரெண்டாவது கூப்பிட்டு கேட்க வச்சுக்கலாம், மூணாவது செவிட்டு போயிடா நீ கேட்போமா இல்லையா, கோபமா இல்லையா? இவர் கூப்பிட்டு பார்த்தா 40 நாள் கழிச்சு கேட்பானா, என்னப்பா வேணும் அப்படின்னு. அப்போ இப்போ ஒரு சந்தேகமா கேட்டுட்டு இப்படியே டார்ச்சர் பண்ணியிருக்கிறான். கடைசியில் போக போக எந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா, இவர் கூப்பிடும் பொழுது ஒரு வருஷம் கழிச்சு தான் பதில் கொடுப்பார். பார்த்து அந்த அபியமங்கிற செய்தான் இந்த மனுஷன் எப்படியாவது கெடுக்கிறவன் என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு ஒன்றும் விளங்கலை. நேராக அவருடைய அந்த வணக்க ஸ்தலத்திலிருந்து வெளியே போயிட்டு மக்களுக்கு மத்தியில் போய் சொன்னா, யாருக்காவது நோய் அப்படின்னா அதுல குறிப்பா பைத்தியம் பிடிச்சிருந்தா இந்த பர்சிஸ் வணக்கசாலி இருக்காரு, அவர்கிட்ட போய் என்ன செய்யுங்க, ஓதி பாருங்க அப்படின்னு சொல்லி அவன் மக்களுக்கு மத்தியில அவர் பெரியாரா காமிச்சு அந்த சொன்னான். அந்த பர்சிஸ அந்த பைத்தியக்காரங்க ஓதி பார்க்க வருகிற பொழுது அவர் யோசிச்சார், பைத்தியம் நம்ம என்ன செஞ்சு வைத்தியம் பார்க்கறது, வைத்தியம் இல்லை ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப திணறிட்டு இருக்கும் பொழுது இந்த சைத்தான் நல்ல ரூபத்தில் வந்து பர்சிஸே உங்களுக்கு வந்து நிறைய பேர் ஓதி பார்க்க வருவாங்க, உங்களுக்கு ஓதி பார்த்தா சரியாகணும் அப்படின்னா நான் ஒரு துவாவை கற்றுத்தரேன்னு சொல்லி யாரு சைத்தானே இந்த அபியத சைத்தான் வந்து ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறான். கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டானா மக்கள்கிட்ட பைத்தியம் பிடிச்ச மக்கள் எல்லாம் பர்சிஸ் அனுப்பி வைக்க, பர்சிஸ் செஞ்சாருன்னா ஓதி பார்த்த உடனே நோய் சரியா போயிடுது. மக்கள் அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, ஆஹா ஓஹோ அப்படி இப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இப்படி கொண்டாடிட்டே இருக்கும் பொழுது ஒரு நல்ல அழகான பெண்மணி என்ன அவளுக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு. அவ யாருன்னா ஒரு அரசனுடைய மகன், அரசர் மூத்தா போய் அந்த அரசருக்கு 3 பசங்களும் ஒரு பொட்டை பிள்ளையும். இந்த பொட்டை பிள்ளைக்கு பைத்தியம் முடிச்ச உடனே இந்த அரசனுடைய மகன்ல 3 பேர் இருக்காங்கல்ல, அதுல ஒரு ஆள் என்ன செய்யறாருன்னா அரச பதவி ஏற்றுட்டு இப்ப யாரு இதை ஓதி பார்த்தா சரியாக விசாரிக்கிறார். விசாரிச்சா இந்த சைத்தான் மனுஷ ரூபத்துல போய் எங்க கவலைப்படுறீங்க, அரசருடைய மகளாச்சே, இந்த பர்சிசுக்கு ஒரு ஆள் வணக்கசாலி இருக்காரு, அவர்கிட்ட போய் ஓதி பாருங்க அப்படின்னு உடனே அந்த பெண்மணியை கூட்டு வந்து ஓதி பார்க்க வர்றான். ஓதி பார்த்தா சரியா போச்சு. இந்த பெண்மணி அப்பப்போ ஓதி பார்க்க தனியா வரும் பொழுது மனுஷன் தானே, சைத்தான் ஊடுருவி அந்த பெண்ணை அழகாக காமித்து அந்த பெண்ணிடத்தில் 70 வருஷமா திரும்பி பார்க்காம வணங்கிய அந்த வணக்கசாலி பெண்ணின் மோகத்தில் ஆசையில் அவனை கற்பழிக்க குழந்தை உண்டான உடனே குழந்தை உண்டான்னு தெரிஞ்சு போய் அந்த பெண்ணை கொலை செய்து ஒரு மலையடிவாரத்தில் அவர் புதைக்கிறார். புதைக்கும் போது சைத்தான் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த பெண்ணுடைய துணியை கபருக்கு மேல கொஞ்சம் இழுத்து வச்சுட்டு இவனை அடக்க வச்சுட்டார். இருட்டில் தெரியல, நம்ம அடக்கிட்டோம் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லி போயிட்டாரா. போன பிறகு பெண்ணை காணான்னு சொல்லி அரச குடும்பமெல்லாம் தேடுது. பைத்தியக்கார பெண்ணா இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம சரியாகி போச்சே, இந்த பெண்ணை யார் கொன்றிருப்பா எங்கன்னு தெரியலையே அப்படின்னு தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்தா பெண்ணு மௌத்து அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு, யாரு கொன்னான்னு தெரியல. இந்த நேரத்தில் இந்த அபியோதுங்கிற சைத்தான் கனவுல வந்து யாரு அந்த கற்பழித்து கொலை செய்யப்பட்டாங்களே அந்த பெண்ணுடைய சகோதரருடைய கனவுல வந்து இந்த பர்சிஸ் தான் உங்க பொண்ணை கொன்னார் அப்படின்னு சொல்லி கனவுல சொல்றான். இப்போ காலை எழுச்சி பார்த்து கனவாச்சே, இது நம்ப முடியாது, பர்சிஸ் நல்ல மனுஷனாச்சே, அவரும் பிள்ளைக்கு ஓதியெல்லாம் பார்த்தாரு அப்படின்னு மனசுக்குள்ள அவங்களே தேத்திக்கிறாங்க. ஆனா 3 நாள் தொடர்ந்து கனவு வர தன் சகோதரர் சொல்றாரு, இந்த மாதிரி கனவு கண்டப்பா, நம்ம தங்கச்சியை கொன்னது வேற யாரும் இல்லை, அந்த பர்சிசுங்கிற மனுஷன் தான் கொன்னதாக 3 நாள் கனவு கண்ட உடனே அந்த 3 சகோதரர் சொல்றாங்க, இந்த கனவு எங்களுக்கு வந்துச்சு, பர்சிஸ் தான் கொன்னாரு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பர்சிஸ் வீட்டுக்கு போய் அந்த கூடாரத்தை அடிச்சு நொறுக்கி எங்கேயா கொன்ன அப்படின்னு சொன்னா அடி வாங்கினதில்ல, அந்த மலை அடிவாரத்தை கூட்டு போனா அந்த பெண்ணுடைய சேலை வெளியே தெரிய இந்த ஆள் தான் கொண்டு இருக்கான்னு சொல்லி முடிவு பண்ணி அவனை சாத்து சாத்து சாத்தி பயங்கரமா கேவலப்படுத்தி எந்த அளவுக்கு மக்கள் மனசுல ஒய்யாரமா இருந்தானோ அவரை கீழே போட்டுட்டான். போட்ட உடனே இவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்ப இந்த பர்சிஸை அவன் வந்து சிலுவையில் அறைன்னு சொல்லி முடிவுக்கு வர்றார். நேரா சைத்தான் அபியது சைத்தான் மனுஷ ரூபத்தில் வந்து, எவா பரிசீசே என்ன காரியத்தை செஞ்ச நீ அப்படின்னு அவன் கேட்குறான், நீ யாருப்பா? நான் தான் யார் தெரியுமா? ஓதி கொடுக்குறதுக்கு துவா சொல்லி கொடுத்தேன்ல, நீ அதை நல்லா பயன்படுத்தணும்னு நினைச்சா நீ இப்போ தப்பா பயன்படுத்தியாப்பா. ஒரு நல்ல மனுஷன் இப்படி ஒரு பெண்ணிட்ட போய் ஆசைக்கா இணங்கி அவளை கொல்ல செஞ்சப்ப நல்லாவாப்பா இருக்குது, உன்னை சிறுவில போட போறாங்க அப்படின்னு அவன் சொன்னாரு. யார் பரிசீசு, எனக்கு எப்படியாவது உயிர் பிச்சை வேணுங்க, எப்படியாவது காப்பாத்துங்க, ஏதாவது துவாவை சொல்லி கொடுத்து மக்கள் கண்ணில் கண்ணை மண்ணை வீசுற மாதிரி ஏதாவது சொல்லித்தாரு. உடனே அவன் சொன்னான், உன்னை நான் காப்பாற்ற கவலையே படாத, என்ன செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு தடவை என் காலில் வந்து சஜ்ஜா செய்ய அப்படின்னா, என் காலில் வந்து சஜ்ஜா செய்யினா 70 வருஷமா இறைவனுக்கு சஜ்ஜா செய்த அந்த மனுஷனை கெடுக்கிறதுக்கு எப்படியெல்லாம் திட்டமிட்டு கெடுத்து அவருடைய விலாயத்தும் போய் கடைசி தனக்கு சஜ்ஜா செய்யணும்னு இந்த ஆள் உயிருக்கு பயந்து இணைஞ்சாருன்னா அவனுடைய காலில் சஜ்ஜா பண்ணார் பாருங்க. சஜ்ஜா செய்த நிலையில் அவனை அந்த பரிசு இருக்கிற மனிதனை அந்த பெண்ணுடைய சகோதரர்கள் வந்தார்கள், வாளை எடுத்து வெட்டினார்கள் என்று ஒரு நிகழ்வு. இந்த செய்தியை சொல்லிட்டு ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான், சைத்தான் என்ன செய்வானா, நீங்க அல்லாஹ்வுக்கு இணை வைங்கன்னு சொல்லுவான். இணை வச்சுட்டோம் அப்படின்னா அவன் சொல்லுவான், இன்னி பரிவு மின்க, எப்பா உன்னை நானா கெடுக்கலப்பா, உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லப்பா அப்படின்னு நம்ம நினைச்சு ஒதுக்கிடுவான். இந்த நிலையில தான் மனிதர்களே உங்களை உலகத்தில் கெடுப்பதற்கு சைத்தான் இருக்கிறார். நீங்கள் அவனுடைய வழி பின்பற்றி போய்விட்டீர்கள் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் கூப்பிட்டு நினைச்சுவானா, ஏண்டா உன்னை படைச்சனே, ரிஸ்க்கு வணங்கினே, இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தனே, உடுத்தருக்கு உடை கொடுத்தனே, கவலையெல்லாம் வாழ வச்சனே, அப்பொழுது எனக்கு போய் நீ சிறுக்கு பண்ணிட்டியாப்பா, நீ குஃபுர் பண்ணிட்டியா பண்ண அவங்க சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் நான் செய்யலை, என்னை சைத்தான் கெடுத்துட்டான்னு உடனே அல்லாட அங்கேயும் சைத்தான் சொல்லுவானா, தப்பே நானும் கெடுக்கல, எனக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி கை விரிச்சிருவான் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லினால குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அருமையான மக்களே, அதனால் சைத்தான் நம்மை கெடுப்பதற்கு அவன் சுத்தி சுத்தி வந்து கொண்டே இருக்கிறான். நாம் அதிகமாக அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்கிற இந்த கலிமாவை அதிகமாக ஓத வேண்டும். ஓதுவது மட்டுமல்ல, முடிந்த வரைக்கும் தீய செயல் என்று தெரிந்துவிட்டால் அதை விட்டு நம்மை திசை திருப்பிக் கொள்ள வேண்டும், சைத்தானை விட்டு நாம் பாதுகாப்பு தேடிக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எல்லா காலங்களிலும், அதிலும் குறிப்பாக ரமலானுடைய காலங்களில் சைத்தான் தீங்கை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது, யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.